வணக்கம். தனுசுராசி தனுசுலக்னக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக உள்ளது. டிசம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து வக்ரம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பலத்துடன் வலுவாக அமரக்கூடிய ராசியின் அதிபதி ராசிநாதனான குருபகவானின் அமைப்பு காரணமாக நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக பெறக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக தனுசுராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது. ஏனெனில் ராசியின் அதிபதியாகவும் நான்காமிடமான சுகம்ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் குருபகவான் இருக்கிறார். அப்படிப்பட்ட குருபகவான் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது பல்வேறு வகையில் அதிர்ஷ்ட யோகங்களை நிறைந்த ஒரு தருணமாக கருதப்படுகிறது. எனவே அதிர்ஷ்ட பெருங்கொண்ட பணப்புழக்கம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தனுசுராசிக்காரர்களுக்கு தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் ராசியின் அதிபதியான ராசிநாதனான குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். அதுமட்டுமல்லாது தனுசுராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நிவர்த்தி அடைந்ததால் இரட்டிப்பு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தருணமாக அமைகிறது என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. பொதுவாக குருபகவானை பொறுத்தவரையில் நவகிரகங்களிலேயே தோஷம் அற்றவரும் அதீத அளப்பரிய அபரிவிதமான நன்மைகளை யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் பெருங்கொண்ட சுப கிரகமான குருபகவான். அதிலும் குறிப்பாக குருபகவானின் பார்வையில் சுக்கிரன் புதன் ஆகிய கிரக நிலைகள் பகை கிரகங்களாக இருந்தாலும் கூட புதன் சுக்கிரனின் பார்வையில் குருபகவான் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். மற்ற கிரக நிலைகளிலிருந்து பார்க்கும்போது குருபகவானுக்கு பகை கிரகம் என்று எதுவும் கிடையாது. குருபகவானை பகை கிரகமாக எந்த கிரகமுமே பார்க்கவில்லை. எனவேதான் நவகிரகங்களில் மிக முக்கியமானவராகவும் முழுமையான பெருங்கொண்ட சுப கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி ஆகக்கூடிய டிசம்பர் இருபதாம் தேதி முதல் மிகச்சிறந்த மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறார். ஏனெனில் பொதுவாகவே அதிசாரம் மற்றும் வக்ரம் போன்றவற்றால் பாதிக்கப்படாத கிரகமாக பார்க்கப்படக்கூடியவர் குருபகவான் மட்டும்தான். அப்படிப்பட்ட குருபகவான் மிகவும் வலுவான வானியல் அரசன் என்று போற்றப்படுகிறார். மற்ற கிரக நிலைகளை விட அபரிவிதமான பெருங்கொண்ட அளப்பரிய நல்ல பண்புகளையும் ஒழுக்கங்களையும் நேர்மைகளையும் வைராக்கியங்களையும் உயர்ந்த செயல்பாடுகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் கொடுப்பதோடு மட்டுமல்லாது உயரிய செல்வத்தையும் பெருங்கொண்ட பணப்புழக்கத்தையும் பெறுகின்ற ஆளுமை மிகுந்த அதிகாரத்தன்மையையும் வாரிவழங்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக குருபகவான் இருக்கிறார். குருபகவான் மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய அபரிவிதமான துன்பங்களை விலக்கி நன்மைகளை கொடுக்கக்கூடிய மிகுந்த இரக்கம் கொண்ட கிரகமாகவும் செயல்படுகிறார். இந்த குருபகவான் வக்ரத்தில் பின்னோக்கி பயணத்தபோது அவ்வளவு சிறப்பான நன்மையில்லை. குருபகவான் வக்ரகதியிலிருந்து வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் குருபகவானைப் பொறுத்தவரைக்கும் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான பெருங்கொண்ட வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய அளவில் அள்ளிக் கொடுப்பார்.
மனித வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடிய செல்வ செழிப்புகள் வாய்ப்புகள் யோகங்கள் போன்ற அனைத்தையும் நேர்வழியில் நிறைந்து கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் பெருங்கொண்ட சுபரான குருபகவான். அப்படிப்பட்ட அற்புதமான அருமையான சுபத்தன்மை வாய்ந்த குருபகவான் தற்போது மேஷம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைகிறது. ஏனென்றால் குருவின் பார்வையில் சூரியன் சந்திரன் செவ்வாய் போன்ற கிரக நிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக குருவின் நட்பு வீடான செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் குருபகவான் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக வலிமையாக அமர்வது அற்புதமான அருமையான அபாரமான வரவேற்கத்தக்க ஒரு சிறப்பான மாறுதலாக இருக்கும். நீங்கள் எதிர்பாராத வகையில் முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து கொடுப்பார். ஏனெனில் வார்த்தையில் இருக்கக்கூடிய கடுமையை விலக்கி அன்பாக இனிமையாக பேசும் திறன் மற்றவர்களை மதிப்புடன் நடத்தும் திறன் போன்ற அனைத்தையும் மிக அருமையான முறையில் அபரிவிதமாக கொடுக்கப் போகிறார். இதன் காரணமாக நல்ல உயர்வு என்பது உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. கல்வி தொழில் ரீதியாக வேலை ரீதியாக மிகச்சிறந்த மாறுதலும் மகத்தான முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு நல்லுறவு புரிதல் அந்நியோன்யம் காதல் என்பது அதிகரிக்கும். நீங்கள் திட்டமிட்டதை விட நல்லபல முன்னேற்றங்கள் வாழ்க்கையில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் குருபகவான் வலுவாக உறுதிப்படுத்துகிறார். அதுமட்டுமல்லாமல் குருபகவானின் ஆட்சி வீடாக தனுசுராசி மற்றும் மீனம் ராசி பார்க்கப்படுகிறது. அதே சமயம் கடகம் ராசி குருபகவானின் உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. மகரம் ராசி நீச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. இப்போது குருபகவான் வக்ரம் நிவர்த்தி பெற்று அதிவிரைவாக அனைத்து நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய மேஷம் மனையில் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இது வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் சனி பார்க்க பாழ் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். அப்படிப்பட்ட குருபகவானுடைய சுப பார்வை இந்த தருணத்தில் அற்புதமான அருமையான முறையில் மிக அபரிவிதமாக சிம்மம் துலாம் மற்றும் தனுசு ஆகிய ராசிகளின் மீது அற்புதமான முறையில் பதிகிறது. எனவே பல்வேறு விதமான நன்மைகளும் அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றப்படுகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். தற்போது டிசம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் வரை மேஷம் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். நேர்பதியில் திரும்பக்கூடிய குருபகவான் சுபத்துவபாதையில் பயணிக்கப் போவதால் நீங்கள் எதிர்பாராத நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை வாய்ப்புகளை நிறைந்து உங்களுக்கு கொடுக்கப் போகிறார். குறிப்பாக ஒரு வருட காலம் ஒவ்வொரு நதியில் சங்கமும் ஆகக்கூடிய குருபகவான் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிரமங்களை நீக்கி முன்னேற்றத்தை அதிக அளவில் கொடுக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். அதிலும் இந்த ஆண்டு வக்ர நிவர்த்தி பெற்று கங்கா நதியில் தூர்வதால் அதிக அளவிலான பெருங்கொண்ட நன்மைகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது.
இது இன்னொரு வகையிலும் வரவேற்கத்தக்க கூடுதல் சிறப்பு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரை நிறைந்த நன்மைகளை அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் குருபகவான். இந்த மேஷம் வீடு குருவின் நட்பு வீடாக கருதப்படுகிறது. எனவே இனிவரக்கூடிய காலகட்டங்கள் மன நிம்மதி நிறைவு பெறக்கூடிய வகையில் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. தேவையில்லாமல் பல்வேறு விதமான சிரமங்களில் சிக்கல்களில் மாட்டி தவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவருவது மட்டுமில்லாமல் நிறைந்த அதிர்ஷ்ட முன்னேற்றத்தையும் அமைதியான குடும்ப சூழ்நிலையையும் உருவாக்கிக் கொடுக்கப் போகிறார். திருமணம் மறுமணம் புத்திரபாக்கியம் உள்பட பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி காலகட்டம் பார்க்கப்படுகிறது என்பதை நவகிரகங்களிலேயே மிக வலிமை வாய்ந்த குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். அதே சமயம் சனி பகவானும் கும்பராசியில் அமருகிறார். இந்த இரண்டு மாறுதலும் ஒரே தேதியான டிசம்பர் இருபதாம் தேதியில் நடைபெறுவது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான இனிமையான தருணமாக இந்த காலகட்டம் பார்க்கப்படுகிறது. இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி காலகட்டத்தில் இந்த மாதிரியாக குருபகவானின் அமைப்பு இருக்க தனுசுராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான ராசிநாதனான குருபகவான் வலுவாக பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்வதால் குடும்பம் ரீதியாக ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் சிக்கல்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். அப்படிப்பட்ட குருபகவானுடைய சுப பார்வை உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ஜென்மராசிக்கு அருமையான அற்புதமான முறையில் மிக அதிகமாக கிடைக்கிறது. அதுமட்டுமல்லாது மிக வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் பதினோராம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் கவலைகளாக இருந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நன்மை நிறைந்ததாக மாறுவதற்கான வாய்ப்புகள் மற்றும் என்ன மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்தீர்களோ அந்த மாற்றம் நிச்சயமாக அதிர்ஷ்டமாக கிடைக்கப் போகிறது என்பது மட்டுமல்லாது ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் குடும்பம் ரீதியாக இருக்கக்கூடிய தொந்தரவுகள் விலகும். குடும்ப வருமானங்கள் உயரக்கூடிய வகையில் நல்லபல அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. திட்டமிட்டதைவிட மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் பெருங்கொண்ட சுபரான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடத்திலிருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் லாபஸ்தானம் மிக வலு உள்ளதாக மாறுகிறது. குருபகவான் லாபஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் பல வழிகளில் பெருங்கொண்ட பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி லாபங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. அதுமட்டுமல்லாது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் இதுவரையில் தடை தாமதங்களை சந்தித்து வந்த நீங்கள் இந்த காலகட்டத்தில் அவற்றில் எல்லாம் காரிய வெற்றிகள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உள்ளது.
குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருபகவானின் சுப பார்வை அதிகமாக ஜென்மராசிக்கு கிடைப்பதால் உங்களுடைய சிந்தனைகள், எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாகும். மேலும் புதிய பொறுப்புகள் உங்களை தேடிவரும். புதிதாக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. நீங்கள் நினைத்ததைவிட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் வலுவாக உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் மகிழ்ச்சி ஆனந்தம் நிறைந்து கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதைவிட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் குருபகவான் பலமாக உறுதிப்படுத்துகிறார். நீங்கள் நினைத்த காரியங்களில் ஏற்பட்ட தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் பெண்மணிகளுக்கு நிறைந்து கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த காலகட்டத்தை அருமையாக அற்புதமாக பரிபூரணமாக அனுபவிக்க தனுசுராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை தோறும் விரதமிருந்து அருகாமையிலுள்ள குருபகவான் அல்லது நவக்கிரக ஆலயங்களுக்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். வீடியோவை கமெண்ட் லைக் ஷேர் செய்யவும். மேலும் நமது சேனலில் ராசிபலன்கள் கிரகங்களின் பெயர்ச்சி பலன்கள் போன்ற பல வீடியோக்கள் பதிவு செய்துள்ளேன். தயவு செய்து சேனலுக்குள் சென்று அவைகளையும் ஒரு எட்டு பார்த்து பயன்பெறுங்கள்.